அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூன்றே நாட்களில் நமது தேவைகளை நடத்தி தரக்கூடிய லட்சக்கணக்கான மக்களின் நம்பிக்கையான ஒரு சூறாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமலுக்கு பிறகு என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. என்னோட துவா ஒரே நாளில் கபூல் ஆகிருச்சு, 2 நாளே கபூல் ஆகிருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லோருமே கமெண்ட்ல தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவு பலமான ஒரு சூறாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இந்த சூறாவை நம்ம நீயத்து வச்சாலே போதுங்க, 2 நாள்லேயே நடத்தி தந்துடும். லட்சக்கணக்கான மக்களுக்கு ஆரம்பித்த முதல் நாள்லேயே பலன் கிடச்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நடக்காத பெரிய காரியத்திற்காக நீங்கள் தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் நியத்து வைங்க. ஒரு நாள் 2 நாள்லேயே உங்களுக்கு நடக்கும். அப்படி நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா 3வது நாளும் நீங்கள் இதே முறையில் இந்த சூறாவை நீங்கள் நல்லபடியாக நீங்கள் நிறைவு செய்யணும். அந்த நம்பிக்கையான சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா அர் ரஹ்மான். நம்மள பலருமே பலனடைந்த ஒரு சூறா தான். இதை எப்படி நியத்து வச்சாலும் பலன் கிடைக்கும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு முஃமினும் ஒவ்வொரு நாளும் தவறாமல் ஒரு முறையாவது ஓத வேண்டிய ஒரு சூறா. இதை மட்டும் நம்ம அன்றாடம் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம எல்லோருமே எதை எதிர்பார்க்குறோமோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை நமக்கு இலகுவாக கொடுக்கும். அதனால தான் இந்த சூறாவை எல்லாம் நீங்கள் வளமையாக ஓதுங்க அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்க. ஆனால் நம்மள பலரும் அதையெல்லாம் கவனிக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்துக்கு பரக்கத் கிடைக்கணும், நம்முடைய பிரச்சனை தீரணும், நம்முடைய ஹாஜத்துக்கள் எல்லாம் கபூல் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சூறாவெல்லாம் இப்போ கையில் எடுத்து ஓதிட்டுருக்கோம். எனவே ரசூல்லா சொன்ன மாதிரி சூரா ரஹ்மான், சூரா யாசீன், சூரா வாக்கியா இதை நம்ம அன்றாடம் ஓதிட்டு வந்தாலே நம்முடைய தேவைகள் எல்லாமே நமக்கு ஒவ்வொன்றாக கபூலாகும். இதை ஓதி நிறைய மக்களுக்கு 2வது நாள்லேயே பலன் கிடைச்சிருக்கு பாருங்க. அந்த கமெண்ட் எல்லாம் நான் உங்களுக்கு பின் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதில் நிறைய பேருக்கு 2வது நாள்லேயே நடந்துருச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்லியிருந்தாங்க. அந்த அளவு பலம் மிக்க ஒரு சூறா. இன்னும் லட்சக்கணக்கான மக்களுக்கு நிறைய தேவைகளை நடத்தி தந்த ஒரு சூறா. எனவே இந்த ஒரு சூறாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் நியத்து வைங்க. ஒரு நாளைக்கு 3 முறை இந்த சூரா ரஹ்மானை ஒரே இருப்பில் ஓதி முடிக்கணும். அதற்கு பிறகு யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு இறுதியாக நீங்கள் 3 முறை சொல்லி நல்ல முறையில் இந்த அமலை நீங்கள் முடிக்கணும்.
ஏன்னா யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு திக்ரு கிடையாது, சாதாரணமான அல்லாஹினுடைய ஒரு பெயர் கிடையாது. இதுதான் இஸ்முல் ஆலம். இதை நம்ம வெறும் 3 முறை சொல்கிறதுக்கு அல்லாஹாலா ஒரு வானவரை நியமித்து நம்முடைய துஆக்களுக்கு பதில் கொடுக்குறான். நம்ம எதெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் நிறைவேற்றுறதுக்காகவே அல்லாஹ் ஒரு வானவரை நியமிக்கிறான் அப்படின்னா இது எந்தளவு சக்தி பெற்ற அல்லாஹினுடைய திருநாமங்களாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்க்கணும். இன்னும் இதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதையும் எப்படி ஓதினாலும் பலன் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏதாவது ஒரு அவசர காரியத்தில் இருக்கீங்க, 3 நாளைக்குள்ளே எனக்கு பலன் கிடைக்கணும், அல்லது நடக்காத காரியமாக இருக்குது, இன்னும் இது கிடைக்காத ஒரு விஷயமா இருக்குது, எனக்கு இந்த விஷயம் நடந்தால் தான் நான் வாழ முடியும், எனக்கு பணம் கிடைக்கணும், எனக்கு மற்றவங்களோட சம்மதம் கிடைக்கணும், மற்றவங்களோட அன்பு கிடைக்கணும், வேலை கிடைக்கணும், இன்னும் இது போல் எதெல்லாம் உங்களுக்கு முக்கியமான தேவையாக இருக்கோ அதை மனதில் நியத்தை வச்சுக்கிட்டு தொடர்ந்து 3 நாட்கள் இடைவெளி இல்லாமல் ஓதணும். ஒரு நாளைக்கு சூரா அர் ரஹ்மான 3 முறை ஒரே இருப்பில் தான் ஓதணும். அதற்கு பிறகு யா அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு 3 முறை நீங்கள் ஓதி முடிங்க. இந்த அமலை எந்த நேரத்தில் செஞ்சால் பலன் அதிகம், உடனே கபூலாகும் அப்படின்னா அது இரவு நேரம்தான். தஹஜ்ஜத்துடைய நேரம் தான் இதற்கு சரியான நேரம். ஏன்னா நிறைய மக்களுக்கு தஹஜ்ஜத்தோட நேரத்தில் ஓதி தான் பலன் கிடைச்சிருக்கு. இன்னும் சிலர் ஃபஜர்லையும் ஓதியிருக்காங்க. எனவே இரவு நேரத்தில் தான் நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிக்கணும். எனவே தஹஜ்ஜத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அதில் 3 நாள் நியத்து வைங்க. 3 நாளைக்கும் ஒவ்வொரு நாளைக்கும் 3 முறை, மொத்தத்தில் நீங்கள் 9 முறை இந்த சூறாவை ஓதி முடிச்சிருக்கணும். இந்த திக்ரையும் ஒவ்வொரு நாளும் 3 முறை நீங்கள் ஓதி முடிச்சிருக்கணும். உங்கள் எல்லோருக்குமே தெளிவாக புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த சூறா அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன், பார்த்தாவது இதை ஓதுங்க. 3 நாள் நியத்து வைங்க, ஒரே நாளில் அல்லாஹ் உங்களுக்கு பலன் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பல லட்சக்கணக்கான மக்களுக்கு பலன் கொடுத்த இந்த சிறந்த சூறாவை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.